கோவைக்கு பக்கத்தில் ஈசன் குடிகொண்டிருக்கிற மலை கோவில்களை பற்றி இன்டர்நெட்டில் நாங்கள் தேடிட்டு இருந்தோம். அப்போ தான் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் விஜயமங்கலத்துக்கு தெற்கில் 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அரசண்ணாமலையில் அக்னீஸ்வரருங்கிற பெயரில் எம்பெருமான் அருள் புரிவது தெரிய வந்துச்சு. மேற்கொண்டு கோவிலோட வரலாறு தேடுறப்ப பக்தர்களோட அனுபவங்கள் மற்றும் செவிவழி செய்திகளுக்கு நேர்மாறா இலக்கிய மற்றும் வரலாற்று செய்திகள் இருக்கு. அப்படி என்ன வேறுபாடுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட பயண அனுபவங்களை பார்த்துடலாம். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விசேஷ நாட்களிலும் மட்டும்தான் இந்த கோவில் திறந்திருக்கும். மற்ற நாட்களில் மலை ஏறுறதுக்கு அனுமதி கிடையாது. பௌர்ணமி கிரிவலம் இங்கே சிறப்பாக நடக்குது. அக்னீஸ்வரருடைய அருள் பெற விரும்புகிற அன்பர்கள் இந்த விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. வழக்கம் போல் நாங்கள் காலையில் நேரமாகவே கிளம்பி சுமார் 7:15 மணி அளவில் விஜயமங்கலத்துக்கு பக்கத்தில் கொங்கம்பாளையத்தில் இருக்கிற அரசண்ணாமலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். வண்டிகளை பார்க் பண்ணுறதுக்கு மலை அடிவாரத்தில் நிறைய இடம் இருக்குது. வண்டியை அங்கே நிறுத்திட்டு காட்டு வழி பாதையில் சுமார் 10 நிமிடம் நடந்தால் மலை அடிவாரத்தை அடைஞ்சிடலாம். ஜல்லிக்கற்கள் நிரம்பின இந்த பாதை சமதளத்தில் இருக்குது. மலை அடிவாரத்தில் அக்னிராஜ விநாயகர் கோவில் இருக்குது. இந்த கோவில் பெரிய மலைக்கும் சின்ன குன்றுக்கும் நடுவில் இருக்குது. விநாயகருக்கு பின்னாடி இருக்கிற பாதையில் போனால் பெரிய மலையில் இருக்கிற அக்னீஸ்வரர் கோவிலுக்கு போகலாம். முதல்ல அக்னீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா விநாயகருக்கு எதிர்ப்புறமாக இருக்கிற குன்றில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். நாங்கள் போன அன்னைக்கு கோவிலில் விசேஷங்கிறதுனால கோவில் பூஜை மற்றும் அன்னதானத்துக்கு தேவையான பொருட்களை விநாயகருக்கு பக்கத்தில் வச்சுருந்தாங்க. நம்மளால் முடியறத மலை மேலே எடுத்துக்கிட்டு போகலாம். உங்களுக்கு மலையேற்ற அனுபவம் இல்லைன்னா எதையும் எடுக்காமல் போகிறது தான் நல்லது. ஏன்னா மலை ஏறுறப்ப நம்மளுடைய உடல் எப்படி ஒத்துழைக்குங்கிறது தெரியாது. ஆனால் உங்களுக்கு தேவையான தண்ணீரை கூடவே எடுத்துக்கிட்டு போயிடுங்க. ஆரம்பத்தில் கற்கள் பதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட சமதளத்தில் ஆரம்பிக்கிற பயணம் சில நிமிடங்களுக்கு அப்புறமா கரடுமுரடான கற்கள் உள்ள படிகளாக மாறுது. கொஞ்சம் கவனத்தோட ஏற வேண்டி இருக்குது. விநாயகர் கோவிலில் இருந்து 8 நிமிட பயணத்தில் பாதையோட இடதுபுறத்தில் ஒரு பாலை மரத்தை பார்க்கலாம்.
இந்த மலையில் அரசாத்தாள்ங்கிற ஒரு சித்தர் வாழ்ந்து வந்தாங்க. இந்த பகுதி மக்களோட வீட்டு விசேஷத்துக்கு தேவையான உதவியை அரசாத்தாள் தங்கமாக கொடுத்து உதவுவாங்க. விசேஷம் முடிஞ்ச உடனே மீதி இருக்கிற தங்கத்தை மக்கள் திருப்பி கொண்டு வந்து அரசாத்தாள் கிட்டவே கொடுத்துடுவாங்க. மக்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாலை மரத்துக்கிட்ட வந்து அரசாத்தாளை வேண்டுவாங்க. அவங்களோட அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறமா தான் மலை மேலேயே ஏறுவாங்க. அனுமதி கிடைக்கிற வரைக்கும் அங்கேயே காத்திருப்பாங்க. அப்படிதான் ஒரு சமயம் ஒருத்தரோட வீட்டு விசேஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மீதி தங்கத்தை திருப்பி கொடுக்கறதுக்காக இங்கே வந்து அரசாத்தாளை வேண்டியிருக்காரு. அந்த சமயத்தில் அரசாத்தாள் குழந்தைக்கு பாலூட்டிக்கிட்டு இருந்ததுனால அனுமதி கொடுக்கல. அரசாத்தாள் கிட்ட இருந்து பதில் வராததால ஒருவேளை அரசாத்தாவுக்கு காது கேட்காம போயிடுச்சோ இல்லை ஊமையாயிட்டாங்களோ அப்படின்னு பயந்து மேலே போய் பார்த்துருக்காரு. அதனால கோபப்பட்ட அரசாத்தாள், நீங்கள் நினச்ச மாதிரியே நான் ஊமையாகவும் செவிடாகவும் மாறிடுறேன் அப்படின்னு சொல்லி சிலையாக மாறிட்டாங்க. இது செவி வழி செய்தி. இங்கே நின்று அரசாத்தாளை கும்பிட்டு மறுபடியும் மலை ஏற ஆரம்பிச்சா கொஞ்ச தூரத்தில் ஒழுங்கற்ற படிகள் ஒழுங்கான படிகளாக மாறுது. அடுத்த 15வது நிமிஷத்தில் கோவில் நம்மோட கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. நாகராஜர் நம்மளை முதல்ல வரவேற்கிறாரு. விநாயகர் கோவிலில் இருந்து 30 நிமிஷத்தில் நாம் மலை உச்சியை அடைஞ்சிடலாம். ஒரு சின்ன ஓடு வேய்ந்த கோவிலில் அக்னீஸ்வரர் அருள் புரியறாரு. ரொம்பவும் அழகாக பார்க்கிறப்பவே பரவசத்தை ஏற்படுத்துகிற அமைப்பில் அக்னீஸ்வரர் காட்சி தராரு. விநாயகர் மற்றும் முருகர் சிலைகள் இருக்குது. விநாயகர் சுயம்புவா காட்சி தரது சிறப்பு. சப்த கன்னிகளுக்கு நடுக்கற்கள் வைக்கப்பட்டிருக்குது. போகர் மற்றும் அகத்தியருக்கும் நடுக்கற்கள் இருக்குது. 120 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த தலத்தில் சித்தர்களும் முனிவர்களும் தேவர்களும் அக்னீஸ்வரருக்கு பூஜை செய்வதா ஐதீகம். இந்த நிகழ்வை அகத்தியரோட அருளால் அன்பர் ஒருவர் உணர்ந்ததா இணையதளத்தில் செய்தி இருக்குது. இப்போ இருக்கிற கோவிலுக்கு பின்னாடி ஒரு பாலடைஞ்ச கோவில் இருக்குது. அது என்ன கோவில், அதில் என்ன சிலை இருந்துச்சு, அதுக்கு என்ன ஆச்சுங்கிறத பற்றி நம்ம கடைசியாக பார்க்கலாம். நாங்கள் போன அன்னைக்கு ஒரு வேள்விக்கான ஏற்பாடுகள் தயாராகிக்கிட்டு இருந்துச்சு. வேள்வியை பார்க்குறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனாலும் சிறப்பான தரிசனமும் இறை அனுபவமும் எங்களுக்கு கிடைச்சது. தரிசனத்தை முடிச்சுக்கிட்டு சுமார் 9 மணி அளவில் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
அடுத்த 30 நிமிஷத்தில் விநாயகர் கோவிலுக்கு வந்துட்டோம். பாதுகாப்பாக மலை ஏற உதவுனதுக்காக விநாயகருக்கு நன்றி சொல்லிட்டு அவருக்கு எதிரில் இருக்கிற சின்ன குன்றில் ஏற ஆரம்பித்தோம். பாறை கற்களால் உண்டாக்கப்பட்ட கரடு முரடான படியில் ஏறி சுமார் 4 நிமிஷத்தில் குன்றோட உச்சிக்கு போயிட்டோம். இங்கே சிதைஞ்சு போன கட்டடத்தில் முருகப்பெருமான் நடுக்கல்லா காட்சி தராரு. இங்கிருந்து பார்த்தா அரசண்ணாமலையோட முழு அழகும் தெரியுது. மலையேற்ற மக்கள் சின்ன புள்ளியாக தெரியறாங்க. முருகரை கும்பிட்டு மறுபடியும் கீழே வந்து விநாயகரை கும்பிட்டு வண்டியை நிறுத்தி இருந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே இருந்த 2.5 மணி நேரமும் மனசுக்கு நிம்மதியும் அமைதியும் கிடைச்சிது. இந்த மலையை பற்றின செவிவழி செய்தியையும் பக்தரோட அனுபவத்தையும் ஏற்கனவே பார்த்தோம். ஆனால் வரலாறும் இலக்கியங்களோட குறிப்பும் இதுக்கு நேர்மாறாக இருக்குது. நான் இப்போ சொல்ல போகிற செய்திகள் ஈரோடு மாவட்ட வரலாறு மற்றும் விஜயமங்கலம் இந்த நூல்களை அடிப்படையாக கொண்டது. பெருந்துறை வட்டத்தில் விஜயமங்கலத்துக்கு தெற்கில் 4 கிலோமீட்டர் தொலைவில் அரசண்ணாமலை இருக்குது. மலை ஏறுறதுக்கு பழமையான படிகள் இருக்குது. மேற்கே இருக்கிற மலை மேலே முன்பு நேமிநாத தீர்த்தங்கரர் கோயில் இருந்துச்சு. அதுக்கு கொஞ்சம் கீழே இயக்கி கூஷ்மாண்டினி கோயில் இருந்துச்சு. சுமார் 120 வருடங்களுக்கு முன்னாடி சன்னியாசி ஒருத்தர் அங்கே இருக்கிற சமண சிலைகளை அகற்றிட்டு சிவலிங்க பிரதிஷ்டை செஞ்சுட்டார். நேமிநாதர் மற்றும் இயக்கி படிமங்களை பாதுகாப்புக்காக விஜயமங்கலம் சமண கோயிலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. தமிழக அரசோட பழஞ்சுவடி நூலகத்தில் அரசண்ணாமலை கூஷ்மாண்டினி இயக்கிய புகழ்ந்து ஒரு பாடல் இருக்கு. அரசண்ணாமலை அதிசயா மாலை அப்படின்னு அந்த பாடல் வழங்கப்படுது.
வட்ட மாமதி பரவு சென்னிமேல் படியில் வாழ்வித்திருந்த பெருமாள் நல்ல வினை கடிந்த முதல் நேமீசுரர் மலர் அடியிணையில் மலிவு முடிவைத்த தாயே. திட்டமாய் இவரவர்கள் கேட்ட பொன் கணக்கெல்லாம் சிட்டெழுதி முன்வைத்து நல் செம்பொற் கபாடம் திருத்தாள் திறக்குமாறு தினமும் அப்படி வைக்கவே இட்டமாகிய மணமுடிந்த வியாழம் குடபூஜை செய்திருந்த தன்னில் வைத்து இப்பால் அவர்க்காக அநேக அருள் செய்ய விலையோ. அட்டமா சித்தி தரு கருநொச்சியும் புவியில் ஆறுமறியாத சுனையும் அளவிலா மகிமையும் மங்கையம்பதியில் வாழ் அதிசயாமலை அம்மனே.
இந்த பாடல் மூலமா முன்பு அரசண்ணாமலை சமண கோவிலாக இருந்ததை அறியலாம்.
அரசண்ணாமலை அடிவாரத்தில் கொங்கம்பாளையத்தில் இருக்கிற மக்கள் மலை மேலே அரசாத்தாள் இருக்கிறதா சொல்லுறாங்க. பெண்களுக்கு அரசாத்தாள்னு பேரும் வைக்கிறாங்க. இது சமண இயக்கியோட பேர். கொங்கதேச ராசாக்கள் நூலில் கங்க மன்னர்களோட ஆதரவு பெற்ற அரிஷ்டனன் அப்படிங்கிற சமண பெரியார் குறிப்பிடப்படுறாரு. அரிஷ்டனன் மலை அரசண்ணாமலைன்னு ஆகியிருக்கலாம். தீர்த்தங்கரர்கள் எல்லாரும் அரசர்கள் தான். அதனாலும் அரசண்ணல் மலை அப்படிங்கிறது மருவி அரசண்ணாமலை ஆகியிருக்கலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.